பாருங்க, மனுஷன் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் பார்த்தா தான் நம்புவோன்னு முடிவெடுக்க மாட்டான். ஆனா கடவுளுடைய விஷயத்துல மட்டும் பார்த்தா மட்டும்தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றோம். தேவை. இங்க மீனவர்கள் மீன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா அங்க யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அன்றாடம் பல கோடி டன் கணக்குல உணவு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த பிரம்மாண்டமான விஷயம் எப்படி நடந்தது, எப்படி நடந்துகிட்டு இருக்குது? மலைகள் இருக்குது. என்னைக்காச்சும் நம்ம மலை ஏன்பா இருக்குன்னு யோசிச்சோமா? இந்த வேதம் சொல்லுது, இந்த பூமியை அசைந்து விடாமல் உறுதியாக நிற்பதற்காக இதை ஊன்றி இருக்கிறோம். மலை தாய்ப்பாலை போல ஒரு சிறந்த உணவே குழந்தை கிடையாது.
செகண்டரி தான்.
அது எங்க உருவாகுது? அந்த குழந்தையை பெற்று இருக்கக்கூடிய தாய்கிட்ட தான் உருவாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்கு பால் வராது, சரிதானே? அப்ப இந்த ஏற்பாடு எப்படி துல்லியமாக அமைஞ்சிச்சுங்கிறது தான் விஷயம். அந்த ஒரே இறைவனை மட்டும் ஏற்று அவனுக்கு நன்றியாக அவன் சொன்னபடி வாழ வேண்டும். அதற்கு மிக சிறந்த தேர்வு என்ன அப்படின்னு சொன்னா இஸ்லாம் தான்.
அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா வ பஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நேர்வழியும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே,
நீங்க உலகத்தை பாருங்க, பல்வகை மனிதர்கள் இருக்கிறோம். இதுல எல்லாருமே பிறந்தோம், வளர்றோம். இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சிலர் படிப்பை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க, சிலர் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க, சிலர் வேலையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நம்ம வாழ்க்கை இதுலயே பிஸியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் விட மிக முக்கியமான ஒன்றை பத்தி நிறைய மக்கள் சிந்திக்கிறதே கிடையாது. எப்படி? உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு கற்பனை. இப்போ நீங்க கண் விழிச்சு பார்க்கும்போது ஒரு ரயில் பயணத்துல இருக்கிறீங்க. அந்த ரயில் பயணத்துல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, செய்தித்தாள் வாசிச்சுட்டு இருக்காங்க, புக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, சில பேர் ஆடல் பாடல்னு அந்த விஷயத்துல பிஸியா இருக்கிறாங்க, சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்படியே இருக்கிறாங்க. இப்ப நீங்க, உங்களுக்கும் தெரியாது நீங்க எப்படி அங்க வந்தீங்கன்னு, மற்றவங்களும் அதை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க. அப்போ நீங்க என்ன செய்வீங்க? சரி, நம்மளும் நமக்கு என்ன, நம்மளும் அவங்களோடயே இப்படி இருந்துட்டு போயிருவோம் அப்படின்னு நினைப்பீங்களா? அல்லது நான் எப்படி இங்க வந்தேன், இந்த ரயில் எங்க போய்கிட்டு இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு இருக்குதா, இது எங்க போய் முடியும் அப்படிங்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? நிச்சயமாக எல்லாரும் என்ன செய்வாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா எல்லாரும் பதட்டத்தோடு சாப்பாடு, தண்ணி, தூக்கம், சந்தோஷம், பொழுதுபோக்கு எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு முத வேலையா எதை பண்ணுவாங்க? நான் எப்படிப்பா இங்க வந்தேன், ஏன் வந்தேன், இது எங்க போகுது அப்படிங்கறத தானே கவனம் செலுத்துவாங்க.
இது ஒரு பக்கத்துல வச்சுக்கோங்க. இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குது. நம்முடைய வாழ்க்கையுமே எதுக்கு ஒப்பானதுதான்? இந்த ரயில் பயணத்தை போலதான். நம்ம ஏன் இங்க இப்படி வந்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம அப்பா அம்மா பெத்து போட்டாங்க, நம்ம வளர்ந்தோம். வளர்ற வரைக்கும் சிந்திச்சோமோ இல்லையோ, வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு அறிவு வந்துச்சுல, அப்பயாச்சும் அதை பத்தி யோசிக்கிறோமா? கிடையாது. என்ன செய்யறோம்? நம்மளும் மக்களோடு மக்களாக எல்லாரும் எப்படி ஓடிக்கிட்டு இருக்காங்களோ அதே வேகத்தோடு அதே துணியில தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கோம். பூமியில் உள்ள பெரும்பாலான மனிதர்கள். இது அறிவார்ந்த செயலா அல்லது அறிவற்ற செயலா? நிச்சயமாக அறிவார்ந்த செயல் அல்ல. இந்த குர்ஆன் அந்த வேலையைத்தான் செய்யுது. இப்ப நான் ஒரு உதாரணம் சொல்லி சொன்னனே, இது உங்களுக்கு சில நேரங்கள் அழகாக தெரியலாம். இதை விட சிறந்த உதாரணங்களை இந்த குர்ஆன் வந்து அழகான முறையில சொல்லி உங்களை சிந்திக்கிறதே எப்படின்னு சொல்லிக்கிடும். பாருங்க, இப்படி நம்ம சொல்ற நேரத்துல அது எங்க போய் முடியும் அந்த விஷயம்? அப்ப கடவுளை பத்தி நீ பேசுறியா அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை பத்தி சொன்னாலே முதல்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? கடவுளை நீ காட்டு, கடவுளை நான் பார்த்தா தான் நம்புவேன் அப்படின்னு அந்த கோணத்துல போயிடுறோம். பாருங்க, மனுஷன் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் பார்த்தா தான் நம்புவேன்னு முடிவெடுக்க மாட்டான். ஆனா கடவுளுடைய விஷயத்துல மட்டும் பார்த்தா மட்டும்தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா மற்ற எவ்வளவோ விஷயங்கள்ல அவன் சார்ந்த அவன் அல்லாமல் சார்ந்த எல்லா விஷயத்திலும் என்ன செய்யறான்? நான் பார்க்கிறேனோ இல்லையோ வேறு சில அடிப்படைகளை வச்சு நான் நம்புவேன், ஏற்றுக்கொள்வேங்கிறான். ஆனா கடவுளுடைய விஷயம்னு வந்துட்டா நான் பார்த்தா மட்டும்தான் நம்புவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறான். இது பத்தி இந்த குர்ஆன் சொல்லுதா அப்படின்னா, நீங்க குர்ஆனை படிச்சீங்கன்னா அதுல ஒரு வசனம் வரும். இறைவன் சொல்றான், லா துதிரிக்குமுல் அபுசார், பார்வைகள் அவனை அடைய முடியாது, நீங்க அவனை பார்க்க முடியாது. வஹுவ யுத்ரிகுல் அபுசார், உங்களை அவன் பார்க்கிறான். வஹுவ லத்தீஃபுல் ஹபீர், அவன் நுட்பமானவன், தெளிவான ஞானமுடையவன். சரி, நீங்க இறைவனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு அடுத்த வசனம் 6வது அத்தியாயம் 103 104வது வசனம். கத் ஜாஅக்குமுல் பஸாயிரு மிர் ரப்பிக்கும், நிச்சயமாக உங்களுடைய இறைவனிடமிருந்து, அந்த கடவுளிடமிருந்து உங்களுக்கு ஆதாரங்கள் வந்துள்ளன. என்ன ஆதாரம்? அவன் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரங்கள் வந்துள்ளன. ஃபமன் அபுசர ஃபலி நஃப்சி, யார் அதை பார்க்கிறாரோ, யாரை அதை கவனிக்கிறாரோ, யார் அதை பார்த்து கவனித்து சிந்தனை செய்கிறாரோ அது அவருக்கே நல்லது. ஃபமன் அமிய ஃபஅலைஹா, இல்ல நான் செய்ய மாட்டேன் என்று யார் குருட்டுத்தனமாக கண்ணை மூடிக்கிட்டு வாழ்றாங்களோ அது அவருக்கே தீங்கானதாக அமையும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. என்னுடைய அர்த்தம் என்ன? நீ கடவுளை பார்க்கணும்னு நினைக்கிற, ஆனா அவன் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனை நீ பார்க்க முடியாது. ஒருவேளை பார்த்தா தான் நம்புவேன் நீ சொல்றியா? கடவுளிடமிருந்து ஏராளமான ஆதாரங்கள் வந்துள்ளன, நீ அதை பாரு.
எப்படி குர்ஆன் வழிகாட்டுது பாருங்க. அடுத்தது பாருங்க, இன்னொரு வசனத்துல இறைவன் சொல்றான், ஒஃபில் அருதி ஆயாத்துல்லில் மூக்கினீன். 51வது அத்தியாயம் 20வது 21வது வசனம். ஒஃபில் அருதி ஆயாத்துல்லில் மூக்கினீன், உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பூமியில் பல ஆதாரங்கள் உள்ளன. இந்த பூமியிலேயே உன்னை சுத்தி நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன, அதை நீ பாரு. ஒஃபில் அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளேயும் இருக்கிறது. அஃபலா துபுசிரும், அதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்க மாட்டீங்களா? அதாவது நம்மள்ட்டையும் சரி, நமக்குள்ளேயும் சரி, நாமளும் சரி, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொன்னையும் சரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துலயுமே இறைவன் இருக்கிறான் என்பதற்கான ஆதாரம் உண்டு. நீ சிந்தனை செய்வதற்கான அத்தாட்சி உண்டு, சான்று உண்டு. அதெல்லாம் நீங்க கவனிச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு இந்த வேதம் கேள்வி எழுப்புது இறைவன் புறத்துல. இன்னும் டீட்டெயிலாக இந்த வேதம் வழிகாட்டுது. எப்படி? இன்ன ஃபீ ஹல்கி சமாவாதி வல் அர்தி, நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் இறைவன் படைத்திருப்பதிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி, இரவும் பகலும் மாறி மாறி வரச் செய்வதிலும், வல் ஃபுல்கில்லத்தி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பிமா யன்ஃபஉன் நாஸ், மனிதர்களுக்கு பயனுள்ளவற்றை கப்பலில் ஏற்றுக்கொண்டு செல்லும் அந்த விஷயத்திலும், வமா அன்சல் அல்லாஹு மின ஸமாஇ மின் மாஇன், வானத்திலிருந்து மழையை இறக்குவதிலும், இன்னும் அந்த மழை மூலமாக இந்த பூமியில பல விளைச்சல்களை தருவதிலும், உயிரற்றதிலிருந்து உயிருள்ளவற்றை தருவதிலும், உயிர் உள்ளதிலிருந்து உயிர் அற்றவற்றை தருவதிலும், வானத்திற்கும் பூமிக்கும் இடையே கட்டுப்பட்டிருக்கும் மேகங்களிலும் சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு பல ஆதாரங்கள் உள்ளன, சான்றுகள் உள்ளன, அத்தாட்சிகள் உள்ளன அப்படின்னு ஒரு வசனம் வருது இந்த வேதத்துல சொல்லுது. 2வது அத்தியாயம் 164 வசனம். இந்த வசனங்களை எல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் இந்த குர்ஆனை, இந்த புத்தகத்தை படிச்சீங்க அப்படின்னா நீங்க எப்படி சிந்திக்கணுங்கிறதுக்கு உங்களுக்கு வழிகாட்டும். உதாரணத்துக்கு வானத்தை பாருங்க. சூரியன் எவ்வளவு பிரம்மாண்டமானதுன்னு நம்ம பேசுறோம். சூரியனை சுத்தி இருக்கக்கூடிய கோள்கள் எல்லாம் சூரியனை விட கணக்கிட்ட ரொம்ப சின்னது, அப்படிதானே? ஆனா நம்ம டெய்லி கண்ணுக்கு நேரா பாக்குறோம், வானத்துல சூரியன் எவ்வளவு பெருசு இருக்கு. ஒரு பாலைவனத்துல போட்ட ஒரு சின்ன காயின் மாதிரி இருக்கும். அப்ப வானம் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்ன? இப்ப இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான வானம் எந்தவித தூணும் இல்லாம நிக்குது. இதை நம்ம சிந்திக்கிறோமா? நம்ம கண்ணு முன்னாடி டெய்லி பார்க்கக்கூடியது வானம், அது எவ்வளவு பெரிய அத்தாட்சி, எவ்வளவு பெரிய சான்று, அதை யோசிச்சு பார்க்கிறோமா? இது எப்படிப்பா எதுவுமே நடுவில் எந்த வித சப்போர்ட்டும் எப்படி அந்த இடத்துல நிக்குது, அதை நம்ம யோசிச்சு பார்க்கணுமா? பார்க்கணும். கடல் ஓயாம அலை வீசிக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஓய்வே கிடையாதுங்கிற லெவல்ல.
கடலுக்குள்ள அவ்வளவு உயிரினங்கள் இருக்குது. சில திமிங்கலம், சில உயிரினங்களுக்கெல்லாம் பல ஆயிரம் டன் கணக்கில் அன்றாடம் உணவு தேவை. இங்கே மீனவர்கள் மீன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா அங்க யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு அன்றாடம் பல கோடி டன் கணக்குல உணவு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இந்த பிரம்மாண்டமான விஷயம் எப்படி நடந்தது, எப்படி நடந்துகிட்டு இருக்குது? இந்த பூமியை பாருங்க, பூமி மனிதர்கள் வாழ்வதற்கே ஏற்றார் போல விஷயங்களை கொண்டிருக்குது. உயிருள்ள உயிரற்ற ரெண்டையும். மலைகள் இருக்குது. என்னைக்காச்சும் நம்ம மலை ஏன்பா இருக்குன்னு யோசிச்சோமா? இந்த வேதம் சொல்லுது, இந்த பூமியை அசைந்து விடாமல் உறுதியாக நிற்பதற்காக இதை ஊன்றி இருக்கிறோம் மலையை. ஏன்? அதனால தான் மலையை எடுத்தா நிலநடுக்கம் வரும்னு சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மலை இந்த பூமி அசையாமல் இருப்பதற்கு உண்டான ஒரு ஏற்பாடு. உதாரணத்துக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய நகத்தை போல. இந்த நகத்தை பார்த்தாச்சு நம்ம யோசிப்போமா, ஏன் பார்த்து நம்ம வளர்ந்தா வெட்டுறோம், அப்ப ஏன் இது இருக்குது யோசிச்சோமா? இந்த நகம் இல்லை அப்படின்னு சொன்னா நம்முடைய விரல்களுக்கு தேவையான முழுமையான பிடிமானம் இருக்காது. அவ்வளவு அற்புதமான படைப்பு, உருவாக்கம், ஏற்பாடு. இன்னும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கோள்கள் எல்லாமே சரியான நேர்கோட்டுல சுத்திக்கிட்டு இருக்குது. இந்த சூரியனும் நிலாவும் சரியான முறையில வந்து போய்கிட்டு இருக்குது. நான் இரவு பகல்னு குர்ஆன் வசனத்தை படிச்சேனே, யோசிச்சு பாருங்க. இறைவன் இப்படியே இந்த வேதத்துல சொல்றான், பகலை நீங்கள் பார்ப்பதற்குண்டான வேலை செய்வதற்கும் முளைப்பதற்கும் வாழ்வதற்கும் உண்டானதாக ஆக்கினான். இரவை நீங்கள் ஓய்வெடுப்பதற்கு தூங்குவதற்கு உண்டானதாக ஆக்கினான். நீங்க பகல்ல 15 மணி நேரம் தூங்கி இரவுல 2 மணி நேரம் தான் தூங்குறீங்கன்னா இந்த 15 மணி நேரத்தை விட இரவினுடைய தூக்கம் தான் உங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம். எந்த மருத்துவருமே யாருமே பரிந்துரைக்க மாட்டாங்க நீங்க நைட்ல தூங்காம பகல்ல தூங்குங்க அப்படின்னு. பகல்ல தூங்குற தப்பு சொல்லல, ஆனால் இரவு தூக்கம் என்பது எல்லாவற்றையும் விட சிறப்பு மிக்கது. எப்படி கண்ணை தானே மூடி தூங்குறோம் அப்படிங்கிறத உங்களால் யோசிக்கவே முடியாது பாருங்க. ஏன்னா இரவுக்குத்தான் அந்த ஆற்றல் உண்டு, இரவுக்குத்தான் நம்ம ஓய்வெடுப்பதற்கு கொடுக்க வேண்டிய அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அது எவ்வளவு பெரிய ஏற்பாடுன்னு பாருங்க. இந்த உலகம் முழுக்க முழுக்க இரவாக ஆயிருந்தா நம்ம வாழ்ந்திருக்க முடியுமா? அல்லது முழுக்க முழுக்க பகலாக இருந்திருந்தால் எந்நேரமும் சரியான முறையில நம்ம வாழ்ந்திருக்க முடியுமா? அப்போ இதெல்லாம் ஒரு திட்டமிட்ட ஏற்பாடாக இருந்துட்டு இருக்குது. வஃபி அன்ஃபுசிக்கும், நான் அந்த வேதத்துல படிச்சேனே, உங்களுக்குள்ளும் பல ஆதாரங்கள் உண்டு அப்படின்னு. நம்மளை பத்தி யோசிக்கிறோமா? உலகத்துல போய் தேடுறதெல்லாம் விடுங்க, நம்மளை பத்தி யோசிக்கிறோமா? பாருங்க, ஒவ்வொரு உறுப்புகளும் எது எங்க எப்படி அமைந்திருக்க வேண்டுமோ அது அங்க அப்படி அமைஞ்சிருக்குது. இந்த கண்ணு நம்முடைய தலைக்கு பின்னாடி அமைஞ்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இந்த மூக்கு தொடைக்கு கீழே அமைஞ்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? எல்லாமே திட்டமிட்ட வடிவமைப்பாக ஏற்பாடாக இருக்குது.
மனிதனுடைய படைப்பா நீங்க பாருங்க கொஞ்சம். இந்த உடல் எப்படி, மனுஷனுடைய படைப்பே எப்படி இருக்குது? நம்ம மனுஷனே எப்படி உணவை சாப்பிட்டு தான் இயங்க முடியும். எப்படி காருக்கு பெட்ரோல் போட்டால் தான் ஓடுமோ அது மாதிரி இந்த உடம்பு எப்படி இயங்கும்? உணவு உட்கொண்டா தான் இயங்கும். இல்லைன்னா டயர்டாயிரும், மரிச்சு போயிடும். அந்த உணவு எங்க கிடைக்குது? இதே பூமியில ஏற்பாடாக இருக்குது. அந்த உணவை சாப்பிட்றதுக்கு உண்டான உறுப்புகள் நம்முடைய முகத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. ஒருவேளை இந்த வாய் நம்முடைய முதுகுல கொடுக்கப்பட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்க. அதை எவ்வளவு சிரமப்பட்டிருப்போம். ஆனா அது எங்க எப்படி இருக்கணுமோ அங்க அப்படி அமைஞ்சிருக்கு. வாய்க்குள்ள நம்ம சாப்பாடை போட்டா அந்த சாப்பாட்டை ருசி பார்க்கறதுக்கு ஒரு உறுப்பு, அந்த சாப்பாட்டை அரைப்பதற்கு பற்கள், அந்த சாப்பாட்டை விழுங்குவதற்கு உறுப்புகள். மூச்சுக்குழாயும் தொண்டைக்குழாயும் ஒரே இடத்தில் இருந்தாலும் உணவை உணவு குழாய் வந்து கடத்துது, மூச்சை மூச்சு குழாய் கடத்துது. அந்த உணவு வயிற்றுக்குள்ள போகும்போது அங்க ஒரு செரிமான உறுப்பு செயல்படுது. அந்த உடம்புக்கு செட் ஆனா அது வச்சுக்கும், செட் ஆகலையா வேறு வழியில அது வெளியாக்கிரும். அந்த உணவு சக்கையாக அரைக்கப்படுது. சக்கை வெளியேறுவதற்கு ஒரு உறுப்பு இருக்குது. அந்த சத்துக்கள் எல்லாம் தனியாக பிரிக்கப்பட்டு கண்களுக்கு தேவையான சத்து கண்ணுக்கு போகுது, ரத்தத்துக்கு தேவையான சத்து ரத்தத்துக்கு போகுது. யாராச்சும் ஒருத்தர் ஒரு ஆப்பிள சாப்பிடுறீங்க, இந்த சத்தெல்லாம் ரத்தத்துக்கு போகணும்னு யோசிச்சு சாப்பிடுவோமா? கிடையாது. அந்த வேலையை எது செய்யுது? நம்முடைய உடம்பு செஞ்சுக்கிட்டு இருக்குது. எவ்வளவு அழகான அற்புதமான படைப்புன்னு பாருங்க. இப்போ இதையெல்லாம் இறைவன் வந்து சிந்திக்க சொல்றான். நம்ம மூக்கு இருக்குதே, நம்மளை சுத்தி காத்து எல்லா வித காத்தும் இருக்கும், அப்படித்தானே? ஆனா மூக்கு ஆக்சிஜனை தான் உள்ளழுக்கும். இது எப்படி மூக்குக்கு எப்படி அந்த அறிவு இருக்கு? நம்ம யோசிக்கிறோமா இன்னைக்கு எப்படியாச்சும் முழுமையா 100% ஆக்சிஜனை தான் உள்ள இழுத்துறணும்னு? கிடையாது. மூக்குக்கு அப்படியான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சரி, உள்ளதானே போகுது, மூக்கு மூடிட்டு வாயில காத்தை இழுக்கலாமா? இழுக்க முடியாது. இழுத்தால் அந்த வாய் வழியாக போகக்கூடிய காத்து நமக்கு விஷமாக அமையும். அலர்ஜி, சளி, இன்னும் புற்றுநோய், இது போன்ற மோசமான விளைவுகள் கூட ஏற்படும். ஒரே காத்து தான், ஆனா மூக்கு வழியா இழுத்தா உங்க உடலுக்கு ஆரோக்கியமானதாக அமையுது. ஏன்? மூக்குல தான் அதை ஃபில்டர் பண்ணி உள்ள அனுப்பக்கூடிய வடிகட்டி இருக்குது. இப்போ ஒவ்வொன்றும் செதுக்கப்பட்டிருக்கு பாருங்க, பார்த்து பார்த்து டிசைன் செய்யப்பட்டிருக்குது பாருங்க. இதை நம்ம சிந்திக்கிறோமா? குழந்தையுடைய பிறப்பு, மனிதனுடைய பிறப்பு பாருங்க. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு நம்ம ஆண் பெண் அப்படின்னு இரு பாலர்களை வச்சிருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய சிஸ்டம் அப்படி இருக்கு. எப்படி ஆணுக்கு பெண் மேலும் பெண்ணுக்கு ஆண் மேலும் ஈர்ப்பு ஏற்படுது? உணர்வு ரீதியாக. அந்த ஈர்ப்பு முதல் இனப்பெருக்கத்திற்கு தேவையான எல்லா விஷயங்களும் பக்காவாக டிசைன் செய்யப்பட்டிருக்கு. சரிதானே? ஒரு ஆணுக்கு சுரக்கக்கூடிய விந்து ஒரு பெண்ணுடைய கருமுட்டைக்கு செல்லுமாறு வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த விந்தை அந்த கருமுட்டை வாங்கி அதை குழந்தை உருவாக்குவதற்கு அனுப்பும்படி செயல்படுத்தப்படுது.
அந்த விந்து ஒரு சிசுவாக உருவாகி குழந்தையாக உருவாவதற்கான கருப்பை யார்கிட்ட தான் இருக்குது? பெண்கிட்ட தான் இருக்குது, ஆண்கிட்ட கிடையாது. இதை கூட, இந்த சிம்பிளான விஷயத்தை கூட யோசிக்க மாட்டோம். சரி, குழந்தை உருவாகிருச்சாங்க. எப்படி உருவாகுது? படிப்படியாக உருவாகுது. சப்போஸ் ஒரே நாள்லயே 9 மாச குழந்தையும் உருவாகிருச்சுன்னா எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய சிரமமாக அது இருந்திருக்கும். படிப்படியாக உருவாகுது. உருவாகி அது அழகான முறையில வெளியே வருது. எப்படி வருது? இறைவன் அதை சொல்றான், நீங்கள் வெளியேறுவதற்கு உண்டான வழியை அவனே லேசாக அமைத்து கொடுத்தான். எப்படி? ஒருவேளை குழந்தை ஒரு 5 வயசுல இருக்கிற மாதிரி வெளியாயிருச்சுன்னா எப்படி இருந்திருக்கும்? தாய் பிள்ளை ரெண்டுமே இறந்துருக்கும். இப்ப எப்படிப்பட்ட ஏற்பாடு பாருங்க. எந்த அளவுக்கு வயிற்றுக்குள்ள வளரணுமோ அந்த அளவுக்கு தான் வயிற்றுக்குள்ள வளரணும். ஒரு குண்டூசி உருவாக்குவதற்கு கூட பிரம்மாண்டமான ஃபேக்டரி தேவை இந்த உலகத்துல. ஆனா பல சிறப்புகள், பல அற்புதங்கள் நிறைந்த மனித உருவம் உருவாகுவதற்கு தேவைப்படக்கூடிய இடம் எவ்வளவு? ஒரு ஒன்றரை ஜான் வயிறு தான். எவ்வளவு அழகான உருவாக்கம் பாருங்க, எவ்வளவு அழகான ஏற்பாடு பாருங்க. இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வேதம் சொல்லுது. மனிதர்களே நீங்க சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு. இன்னும் நிறைய இருக்குது. நீங்க உலகத்துல உள்ள எல்லாத்தையும் நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். நேரம் கொடுத்தா ஒன்று ஒன்றா பட்டியல் சொல்லுவேன், ஆனா நேரம் இல்லை. இப்போ நீங்க பறவையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த குழந்தையே எடுத்துக்கோங்களேன். குழந்தை வெளியே வருது. வெளியே வந்த உடனே அதுக்கு யாருமே கொத்து கொடுக்கல. பசிச்சு என்ன செய்யுது? அழுவுது. குழந்தைக்கு உண்டான உணவு எது? பிறந்த குழந்தைக்கு எது? தாய்ப்பால் மட்டும்தான். மற்றதெல்லாம் செகண்டரி தான். தாய்ப்பாலை போல ஒரு சிறந்த உணவே குழந்தைக்கு கிடையாது. அது எங்க உருவாகுது? அந்த குழந்தையை பெற்று இருக்கக்கூடிய தாய்கிட்ட தான் உருவாகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவளுக்கு பால் வராது, சரிதானே? அப்ப இந்த ஏற்பாடு எப்படி துல்லியமாக அமைஞ்சிச்சுங்கிறது தான் விஷயம். இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, பல்லு முளைக்குதுல்ல, பல்லு எப்படி பிறக்கும் போது முளைச்சா எப்படி இருக்கும்? அந்த தாய்ப்பாலை குடிப்பதற்கு அந்த தாய்க்கு சிரமமாக இருந்திருக்கும், சரியா? அதுக்கேத்த மாதிரி எப்ப அந்த குழந்தைக்கு தேவையோ அப்பதான் அந்த பல்லு கூட முளைக்குது. எவ்வளவு சிறப்பான ஏற்பாடு மனிதன். ஆனா இதை கூட இந்த சிம்பிளா நம்ம வாழ்க்கையில உள்ள அன்றாட விஷயங்களை கூட நம்ம யோசிக்கிறது கிடையாது. பறவையை பாருங்க, எவ்வளவு சிட்டுக்குருவி, காகம், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். என்னைக்காச்சும் எப்படிடா இவ்வளவு அழகான முறையில பறப்பதற்கு உண்டான முறையில ஏற்பாடாக உருவாக்கப்பட்டிருக்குன்னு யோசிச்சோமா? நமக்கு பார்க்குறோம், காருடைய டிசைன்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் துல்லியமான கணக்குல ஏற்பாடு செய்யப்படணும். இல்லைன்னா கார் சரியான முறையில இயங்காது. ஒரு ஃப்ளைட்டை உருவாக்கணும்னா துல்லியமான கணக்குப்படி அது வடிவமைக்கப்படணும். நீளம், அகலம், அதனுடைய தடிமானம், வெயிட் எல்லாமே. அதே போன்று இயல்பாகவே அந்த பறவைக்கு அமைக்கப்பட்டிருக்குன்னா இது இயற்கையாக அமைஞ்சிருக்க முடியுமா அல்லது அமைக்கப்பட்டிருக்க முடியுமாங்கிறத நீங்க யோசிக்கணும்.
இப்போ இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்ணு, மூளை, இதயம், இது போன்ற பல விஷயங்கள் நம்ம உடம்புல ஒன்று ஒன்றுத்தையும் நீங்க சிந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏராளமான விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றையும் நீங்க ஒரு மழை வந்தா கூட நம்ம மழை வந்தா மழை வந்துருச்சுன்னு சொல்றோமே தவிர இந்த மழை வந்துச்சுன்னு எப்படி யோசிக்கிறோமா? மழை காலத்துல தான் அதையெல்லாம் நீங்க யோசிக்கலாம். எப்படின்னா இப்போ மழை வந்து துளி துளியா தானே போடுது. என்ன ஒரு மழை துளி துளியாங்கிறத கணக்கு போட்டீங்கன்னா பல ஆயிரம் டன் வந்துடும் உங்களுக்கு. ஒருவேளை பொத்துரு கீழே வந்துருச்சுன்னு வைங்களேன், பூமியில யாருமே இருந்திருக்க முடியாது. அது இந்த வேதம் சொல்லுது. மழையை நாமே உங்களுக்கு நிர்ணயித்து அனுப்புகிறோம், அதை ஒரேடியாக அனுப்பியிருந்தால் இந்த அந்த உலகத்துல நீங்க வாழ்ந்திருக்கவே முடியாது அப்படின்னு. அப்ப இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதையெல்லாம் நம்ம சிந்திச்சு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று, இதையெல்லாம் படைத்த படைப்பாளன் ஒருவன் இருக்கிறான். படைத்த படைப்பாளன் ஒருவன் இருப்பது உண்மை என்றால் அடுத்தது எங்க போகணும்? அந்த படைப்பாளன் என்னை ஏன் படைத்திருக்கிறான், நான் எதற்காக இங்கு இருக்கிறேன்? அதே போல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட படைப்பாளனுக்கு நான் நன்றி மிக்கவனாக இருக்கணும். இது வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். இந்த வேதத்துல இறைவன் சொல்றான், அலம் நஜஅல் லஹு ஐனைன் வலிசானஹு ஷஃபத்தைன், உங்களுக்கு பார்க்கக்கூடிய இரு கண்களையும் உதட்டையும் நாம் அமைக்கவில்லையா? கலீலம்மா தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்துவது மிக குறைவானது, நன்றி கெட்டவர்களாகவே இருக்கிறீர்கள். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, உங்களுக்கு இறைவன் கொடுத்த அருட்கொடைகளை எல்லாம் நீங்கள் எண்ணினால் உங்களால் எண்ணவே முடியாது. மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். ஏன் அப்படின்னா, இப்படிப்பட்ட விஷயத்தையெல்லாம் இறைவன் நமக்கு பார்த்து பார்த்து நமக்கு செதுக்கி கொடுத்த இறைவனுக்கு நாம நன்றியாக இருக்கணும் அப்படின்னா, அந்த ஒரே இறைவனை மட்டும் ஏற்று அவனுக்கு நன்றியாக அவன் சொன்னபடி வாழ வேண்டும். அதற்கு மிக சிறந்த தேர்வு என்ன அப்படின்னு சொன்னா இஸ்லாம் தான். இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் உங்களுக்கு உங்களை படைத்த இறைவனை மட்டும் வணங்கி அவன் சொன்னபடி தூய வாழ்க்கை, அவன் என்ன சொன்னானோ அதன்படி மட்டும் வாழக்கூடிய வாழ்க்கையின் பக்கம் வழிகாட்டும். அதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய மார்க்கம் இஸ்லாம். ஆக இதெல்லாம் நான் சொன்னேன் அப்படிங்கிறத விட நீங்க இந்த வேதத்தை படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற பல விஷயங்களுக்கு உண்டான பதில்கள், விடைகள், வழிகாட்டல்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதற்குண்டான ஒரு சின்ன ஒரு அறிமுகம் தான் இந்த உரை. தேவைப்படக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த இறை வேதம் குர்ஆனை வாங்கி படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க இலவசமாக, அன்பளிப்பாகவே, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு மட்டும். ஆகவே தேவைப்படக்கூடிய சகோதரர்கள் நம்ம தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லாவித வழிகாட்டல்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். படைத்த இறைவன் எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் நேர்வழியையும் அவனுடைய நேர்வழியான இஸ்லாத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.